ஜீவிக்கிற ஆவியானவரே, மெசியாவாகிய இயேசுவே, மகிமையான பேரான்மாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். என் வாழ்நாள் யாவற்றிலும் உம்மை மகிமைப்படுத்துகிறேன் தகப்பனே. வாக்குத்தத்தத்தின் தேவனாய் நீர் இருக்கிறீர். வாக்குமாறா உயிர்த்த தேவனாய் இருக்கிறீர். பிறக்கும் முன்னரே என்னை அறிந்த தேவனாய் நீர் இருக்கிறீர். என் தேவைகள் எல்லாவற்றையும் என் நன்மையின் பொருட்டு நிறைவேற்றி என்னை மகிழ்ச்சிப்படுத்துகிறீர். கண்ணீரோடு நான் கேட்கிற ஜெபங்களை கனிவாய் பதில் தருகின்றீர். நான் பாவியாய் இருந்தும் எனக்காக மரித்து உயிர்த்தீர். இன்று வரை எனக்கெதிராக பாவங்களை மன்னித்து சாத்தானின் பாவக்குழியிலிருந்து என்னை மீட்கின்றீர். எல்லாவற்றிற்கும் மேலாக என்னை உமது மகனாக பார்க்கிறீர். அதற்காய் நன்றி கூறுகிறேன் அப்பா. மேலும் என்னை சூழ்ந்துள்ள கடன் பிரச்சனைகள், உடல் சுகவீனங்கள், குடும்பத்தின் சமாதான இன்மை என பல பிரச்சனைகளிலிருந்து என்னை மீட்க வல்லவர் நீர் ஒருவரே. உமது விசுவாசத்தின்படி நான் கேட்கிற இந்த சகாயங்களை எனக்கு தந்தருள்வீராக. என் மனக்குமுறலில் உள்ள ஜெபங்களை கேட்டு எனக்கு தேவையான வரங்களை தந்தருள்வீராக. ஆமென். ஜீவிக்கிற ஆவியானவரே.